இந்த 3, 6, 10, 11 அப்படிங்கிறது நம்ம சொல்கிறத எதிராளி கேட்குறது அப்படிங்கிறத குறிக்கும். அந்த இடங்கள்ல பாப கிரகங்கள் வரும்போது குறிப்பிட்ட காலகட்டம் மட்டும் ஒரு அற்புதமான காலகட்டம். ராகுக்கோ புதனுக்கோ சனி ராகு செவ்வாயோட பார்வை சேர்க்கை வீடுகளில் அந்த கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா 60% தான் நன்மை கிடைக்கும். கோடி ரூபா கொடுத்தா கூட வாழ்க்கையில் சில காரியங்களை செய்ய மாட்டேன், அந்த மாதிரியான சில கடுமையான கொள்கைகளை கொண்ட மகர ராசி அன்பர்களுக்கு கடந்த ஒரு 7.5 வருஷம் நம்மளோட கொள்கைகள் எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் இந்த சூழ்நிலையினால் சுற்றி இருக்கிறவங்களால அதை விட்டு கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளானோம். காரணம் கடுமையான ஒரு ஏழரை சனி. அந்த பாதிப்பிலிருந்து வரக்கூடிய சனி பெயர்ச்சியில் நீங்கள் மீள போறீங்க. அதை பற்றின ஒரு முழு விளக்கம் தான் இந்த வீடியோ. 2025 சனி பெயர்ச்சியோட பலன்கள் மகர ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Sri Vishnu Jothidam. நான் உங்கள் லட்சுமி நாராயணன். நாம் இந்த வீடியோவில் 2025 மகர ராசிக்கு சனி பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, குறிப்பாக தொழில் மற்றும் வேலையில எந்த மாதிரியான பலன்கள், பொதுவான பொருளாதாரம் எப்படி இருக்கும், குடும்பம் சார்ந்த வகையில் எப்படி இருக்கும், திருமணம் மற்றும் திருமண முயற்சிகள் எப்படி இருக்கும், உடல் நலம் எப்படி இருக்கும், கடைசியாக தசாபுத்திகளின் அடிப்படையில் பலன்கள் எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கு உண்டான டைம் ஸ்டாம்ப் கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் மறக்காம செக் பண்ணி பாருங்க. டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். 2025 பல கனவுகளோட உள்ள வந்துட்டோம். கிட்டத்தட்ட 2 மாசம் முடிய போகுது. இந்த வருடம் முக்கியமான 3 பயிற்சிகள் நடக்குது. இது நீங்க நிறைய வீடியோல நீங்க கேட்டிருப்பீங்க. நான் அதை வந்து உங்களுக்கு சொல்லி உங்க நேரத்தை வீணடிக்க விரும்பல. வருடக்கோள்கள்னு சொல்லக்கூடிய 3 கிரகங்களுமே இந்த வருடம் பயிற்சி ஆகுது. இதுல 3 கிரகங்களுமே உங்க ஜாதகத்துக்கு, அதாவது உங்களோட ராசிக்கு நல்ல இடங்களுக்கு போக போறாங்க. சனி பகவான் 3ஆம் இடத்துக்கும், குரு பகவான் 6ஆம் இடத்துக்கும், ராகு கேதுக்கள் 2, 8க்கும் வர போறாங்க. சனி பகவானோட பயிற்சி குறிப்பிடத்தக்க விதமா அருமையான ஒரு பயிற்சி. அதை பத்தி தான் இந்த வீடியோல விளக்கமா பார்க்க போறோம். முதல்ல தொழில் மற்றும் வேலையில மகர ராசிக்காரர்கள் இந்த சனி பயிற்சியின் மூலமா பெறப்போற பலன்கள் என்ன? 2ஆம் இடத்துல இருந்துட்டு வந்த சனி பகவான் கடுமையான பண பற்றாக்குறையை கொடுத்திருப்பார். மெயினா வந்து வேலையில தாங்க, வேலையில எக்கச்சக்கமான கஷ்டம். ஏன்னா 8ஆம் இடத்தை பார்க்கறாரு இல்லையா, வேலையில வந்து நிறைய அவமானங்கள், தோல்விகள், வேலை இல்லாம இருக்கிறது, பொருளாதார நெருக்கடிகள், இது எல்லாத்தையுமே கடந்த ஒரு 5 வருடமாவே நீங்க பட்டுட்டு வந்தீங்க. ஆல்மோஸ்ட் 2018ல இருந்து இது ஆரம்பிச்சிருச்சு. 2020ல இருந்து வீரியம். 2020 அந்த கொரோனா பீரியட்லாம் நிறைய பேருக்கு வேலை போணுச்சுல, அதுல வந்து மகர ராசியும் மிதுன ராசியும் தான் அதிகம். ஏன்னா உங்களுக்கு அந்த நேரம் ஜென்ம சனி நடந்துச்சு, மிதுனத்துக்கு வந்து அஷ்டமத்து சனி நடந்துச்சு. இதுதான் காரணம். அதுல இருந்தெல்லாம் மீண்டு வந்தது ஒரு பெரிய கனவு மாதிரி இருந்திருக்கும். இப்போ நீங்க நினைச்சு பார்த்தீங்கன்னா, இப்போ 2025 3வது மாசத்துக்கு அப்புறம் வேலை இல்லாத வேலை தேடிக்கிட்டு இருக்கிற மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா வேலை கிடைக்கும். இந்த வருட இறுதிக்குள்ளேயே நீங்க ஆசைப்படுற மாதிரியான ஒரு பெரிய பொசிஷன்ல போய் அமர்வீங்க. அதே மாதிரி நீண்ட நாள் ப்ராப்பரான ரெகக்னேஷன் இல்லாத மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வருடமாவது ப்ரமோஷன் கிடைக்காதா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கும் இந்த வருடம் உங்களுக்கான அந்த ரெகக்னேஷன் ஆர் அந்த ப்ரமோஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். கூடவே பொருளாதார மேன்மையும். ஏன்னா அந்த 6ல இருக்கக்கூடிய குரு பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. ரெண்டாம் இடத்துக்கு ராகு வர்றதும் பொருளாதார மேன்மையை கொடுக்கும். அது ஜென்ரலாக நம்ம பொருளாதாரம் அப்படிங்கிற செஷனில் பார்க்கலாம். அதே மாதிரி தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு உங்களோட முயற்சிகளுக்கான ஒரு அற்புதமான காலகட்டம். ஏன்னா 3, 6, 10, 11 இந்த இடங்களுக்கு சனி பகவான் வரும்போது தொழில் செய்கிறவங்க, குறிப்பாக அது வந்து பார்த்தீங்கன்னா மக்களை அதிகமாக தொடர்பு கொள்ளக்கூடிய தொழில்கள், டெய்லி நிறைய ஜனங்களை நீங்கள் பார்க்குறீங்க, அப்படிப்பட்ட தொழிலில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இது மிக சாதகமான காலகட்டம். காரணம் என்ன அப்படின்னா இந்த 3, 6, 10, 11 அப்படிங்கிறது நம்ம சொல்றத எதிராளி கேட்கறது அப்படிங்கிறத குறிக்கும். அந்த இடங்கள்ல பாப கிரகங்கள் வரும்போது குறிப்பிட்ட காலகட்டம் மட்டும் ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். அதன் அடிப்படையில் மூணாம் இடத்துக்கு சனி வர்றது மகர ராசி தொழில் பண்றவங்களுக்கு ஒரு நல்ல காலகட்டம். உங்களால் ஆன முயற்சிகள் நீங்க என்னென்னலாம் இவ்வளவு நாள் நிறுத்தி வச்சீங்களோ, பயந்து நம்ம இருந்தோமோ, அடுத்தது நம்ம முயற்சி எடுத்து பார்த்து நிறைய கஷ்டப்பட்டோமோ, நிறைய விட்டோமோ, அந்த இடங்கள்லாம் நீங்க திரும்பவும் முயற்சி பண்ணி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கு. இருந்தாலும் இந்த 8ல வரக்கூடிய கேது பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறத குறிப்பார். ஏன்னா 7, 8ல பாப கிரகங்கள் இருக்கும்போதோ அல்லது உங்க ஜனனகால ஜாதகத்தில் இருக்கும்போதோ முடிஞ்ச அளவுக்கு பார்ட்னர்ஷிப் தொழில்களை தவிர்க்கணும். அல்லது பார்ட்னர்ஷிப் இருந்தாங்க அப்படின்னா ப்ராப்பரான அக்ரிமெண்ட் போட்டு ப்ராப்பரான ஒரு தொழில் போகுதா அப்படிங்கிறத அப்பப்போ கண்காணிச்சுக்கணும். இது ரொம்ப முக்கியம். இது ஒன்று தான் அந்த இதில் டிராபேக் தொழில் மற்றும் வேலையில. அடுத்தது மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியின் மூலமா பொதுவான பொருளாதாரம் எப்படி இருக்கும், இதை நான் முதல்லயே சொல்லிட்டேன். ரெண்டாம் இடத்துல இருந்து மூணாம் இடத்துக்கு சனி பகவான் போறார். ரெண்டாம் இடம்ங்கிறது தனஸ்தானம். தனஸ்தானத்திலிருந்து ஒரு பாபகிரகம் விலகி மூணாம் இடத்துக்கு வர்றதே மிகச்சிறப்பு. அது போக ராகு இந்த இடத்துல வந்தா கூட ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு தன்னோட ஒன்பதாம் பார்வையால் அந்த ராகுவை பார்த்து முழு சுபத்துவப்படுத்துறார். அது வந்து மிகச்சிறந்த அமைப்பு. ஏன்னா ராகு வந்து ஒரு சுப கிரகங்களால பார்க்கப்பட்டோ அல்லது சுப கிரகங்களோட வீட்டில், அது வந்து உங்க ஜனனகால ஜாதகத்திலுமே சொல்றேன், உங்களுக்கு அந்த ராகு அந்த மாதிரியான ஒரு நல்ல நிலைமையில இருந்தாருன்னு வைங்களேன், அவரு அள்ளி கொடுப்பார். நீங்க 1000 ரூபாய்க்கு நீங்க உழைச்சிங்கன்னா லட்ச ரூபா கிடைக்கும். லட்ச ரூபாய்க்கு நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா கோடி ரூபா கிடைக்கும். அதுதான் அந்த ராகு கொடுக்கக்கூடிய பலன்கள். ஆனா அதை எப்படி செலவழிக்கிறோம் அப்படிங்கிறது தான் விஷயமே இருக்கு. ஏன்னா ராகு கொடுக்கக்கூடிய பலன்கள் எப்போதுமே வந்து பாத்தீங்கன்னா ஆசையினாலையும் மாயையினாலையும் நமக்கு உருவாகக்கூடியது. நிறைய கிடைக்கிற மாதிரி இருக்கும், ஆனா போறதும் தெரியாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு சிக்கனத்தை பேணுறது நல்லது. பொருளாதாரம் நல்லா இருக்கும், ஆனா நிறைய செலவாகுங்கிறத அந்த இடத்துல சொல்ல வரேன். அடுத்தது ஒட்டுமொத்தமா குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், திரும்பவும் அதே தான். அந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மாறினதுக்கு அப்புறமே குடும்பத்துல நமக்கான மரியாதை அப்படிங்கிறது உயரும். இந்த 7.5 வருடமே வெளியிலேயோ இல்லை வீட்டுக்குள்ளேயோ மரியாதைனா அது என்ன, அது எவ்வளவு கூறு எவ்வளவு அப்படின்னு கேட்குற அளவுக்கு தான் மகர ராசிக்கு இருந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு அவமானங்கள், அந்த அளவுக்கு அந்த ஒரு உதாசீனப்படுத்தப்படுறது, அதாவது நமக்கு தகுதியே இல்லாதவங்ககிட்ட கூட நம்ம போய் அவமானப்பட்டு வந்தோம். அதுதான் கடந்த ஒரு 7.5 வருஷம் நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த ஒரு அவமானம் அல்லது அந்த உதாசீனப்படுத்தப்படுதல் அப்படிங்கிறது இனிமே மேஜராக குறைய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி நபர்கள் முன்னாடி நம்ம வாழ்ந்து காமிப்போம். ஒரு அருமையான ஒரு ரிவெஞ்சே அதுதானே இல்லைங்களா? அவங்கள வந்து நம்ம எதுவுமே பழிலாம் வாங்க வேண்டாம், ஆனால் அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டுறது தானே ஒரு ஆத்ம திருப்தி இல்லைங்களா? அந்த ஆத்ம திருப்தியை இந்த வருட சனி பயிற்சி அப்படிங்கிறது மகர ராசிக்கு கொடுக்கும். இது நம்ம நிறைய சொல்லிட்டு வந்திருக்கோம். ஏன்னா கடந்த 7.5 வருஷம் நம்ம வீடியோவை மகர ராசிக்காரர்கள் நிறைய பார்ப்பாங்க. நம்மளோட ஃபேவரட் ராசியே வந்து மகர ராசி தான். காரணம் என்னன்னா கடந்த 7.5 வருடமாக நம்ம சேனல் வளர்ந்து வந்ததுலேருந்து மகர ராசிக்கு தான் நிறைய வீடியோக்கள் பண்ணியிருக்கோம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அது இந்த வார்த்தைகளால் எப்படி சொல்லவே முடியாது, நீங்கள் அனுபவிச்சாதான் தெரியும். 2025 மூணாவது மாசத்துலேருந்து ஆரம்பிக்குது. உங்களோட மரியாதை, பொருளாதாரம், கௌரவம் எல்லாமே கூடக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். அதே மாதிரி சொன்னபடியே இந்த குடும்பத்தில் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள், முரண்பாடுகள், கருத்து வேறுபாடுகள், கணவன் மனைவி இடையே இருந்த பிரச்சனைகள், இது எல்லாமே சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது இந்த குழந்தை பிறப்பு, திருமணம் இதெல்லாம் பற்றி பார்க்கும்போது திருமணத்துக்கான நல்ல வாய்ப்பு தான். ஆனால் இந்த வருடத்தை விட அடுத்த வருடம் தான் வியாழ நோக்கு அப்படிங்கிறது வருது. 2026 ஏப்ரல் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியில தான் நமக்கு வந்து 7ஆம் இடத்துக்கு குரு வராரு. அந்த நேரத்தில் நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகும். இருந்தாலும் இந்த நேரம் 3ஆம் இடத்துக்கு சனி போய் 2ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால இதுலயும் சுக்கிர புத்தி, செவ்வாய் புத்திலாம் நடக்கிற நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு மகர ராசியை பொறுத்த வரைக்கும். அதனால உறவுகள் வலுப்பெறும். நீண்ட நாள் இருந்துட்டு வந்த அந்த காதல் பிரச்சனைகள், இல்ல காதல் பண்றோம் ஆனா வீட்டுல சம்மதிக்கல, இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து இந்த நேரத்தில் உட்காந்து பேசுறதுக்கு சரியான நேரம். ஈவன் டிவோர்ஸ் ஆகக்கூடிய மகர ராசி தம்பதிகள் கூட இந்த நேரம் கொஞ்சம் சுமூகமாக உட்காந்து பேசுனீங்கன்னா திரும்ப இணைந்து வாழ்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இதுக்கப்புறம் தான் கிளாரிட்டி கிடைக்குங்க, வேற ஒன்றும் இல்லை. அதாவது நம்ம அப்படியே தான் இருக்க போறோம், நம்ம வந்து மாறுறதெல்லாம் கிடையாது. நம்மளோட கர்மாங்கிறது ஆல்ரெடி டிசைடட். நம்ம பிறக்கிற நேரத்தை வச்சு கணிக்கிற ஜாதகம் தான் நம்மளோட கர்மாவை டிசைட் பண்ணும். அந்த கர்மாவை நம்ம தொட முடியாதபடி, அது நல்ல கர்மாவோ அல்லது கெட்ட கர்மாவோ, இந்த இடத்துல நல்ல கர்மாவை தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். நல்ல கர்மாக்கள் செயல்பட முடியாத வண்ணம் இந்த ஏழரை சனி அதை தடுத்துக்கிட்டு இருக்கு. இப்போ நமக்கு கிளாரிட்டி அப்படிங்கிறது கிடைக்காது. நம்ம ஜாதகத்திலேயே அந்த டிவோர்ஸுங்கிற விஷயமே இருக்காது. ஆனால் நம்ம டிவோர்ஸ் வரைக்கும் அந்த எண்ணங்கள் போகுது அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து ஏழரை சனியோ அந்த அஷ்டமத்து சனியோ தான். அதனால தான் நம்ம வந்து யாராவது இந்த டிவோர்ஸ் இந்த மாதிரி விஷயங்களுக்குலாம் நம்மகிட்ட கன்சல்டேஷன் வந்தாங்க அப்படின்னா ஏழரை சனி முடியட்டும், இல்லை அஷ்டமத்து சனி முடியட்டும், அதுக்கப்புறமும் இந்த எண்ணங்கள் உங்கள்கிட்ட வலுவாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ப்ரொசீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். அதனால குடும்ப பிரிவினை அப்படிங்கிறத நீங்க இந்த ஏழரை சனிக்கு அப்புறம் மேஜராக தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதையும் நான் அந்த இடத்துல மென்ஷன் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி குழந்தை பிறப்பு, குழந்தை பிறப்புக்கு நேரடியான ஜாதகங்கள் ரொம்ப முக்கியம். ரெண்டு ஜாதகத்திலையும் அனலைஸ் பண்ணும்போது தான் குழந்தை பிறப்பை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். இருந்தாலும் இந்த ஏழரை சனி முடியும் போது நம்மளோட சஃபரிங் விலகும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா. இந்த இடத்துல சஃபரிங் அப்படின்னு நான் மென்ஷன் பண்றது இந்த சமூகத்தோட அழுத்தம். படிக்கிற வரைக்கும் என்ன படிக்கிறான் என்ன படிக்கிறான்னு கேட்கறது, படிச்சு முடிச்சோன்னா கல்யாணம் எப்போ கல்யாணம் எப்போ, அல்லது வேலை எப்போ வேலை எப்போன்னு கேட்கறது, வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் கல்யாணம், கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தை, இந்த மாதிரி சமூகம் நம்மள்ட்ட ஒன்று ஒன்றையா எதிர்பார்த்துக்கிட்டு நம்மளை வற்புறுத்திக்கிட்டு இந்த ஒரு அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கு இல்லையா. இந்த அழுத்தம் இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமா குறையிறதுக்கான வாய்ப்புகள். அதுதான் ஓவரால் சஃபரிங். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும், நீண்ட நாள் பிரிஞ்சிருந்த தம்பதிகள் சேருவாங்க. ஒட்டுமொத்தமான இந்த குடும்ப வாழ்க்கையில நம்ம எங்கெங்கெல்லாம் சஃபரிங்கை குறைக்க முடியுமோ அந்த சஃபரிங் குறைக்கிற வேலையை இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது கொடுத்துரும். இதுதான் ஒட்டுமொத்தமாக சொல்ல வரேன். கடைசியா உடல் நலம் எப்படி இருக்கும்? உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த 8ஆம் இடத்து கேது அந்த அளவுக்கு பெருசா நன்மைகளை செய்ய மாட்டார். ஏன்னா 6ஆம் இடங்கிறது பார்த்தீங்கன்னா உடல் நலத்துல ஆரம்ப கட்ட நோய்களை குறிக்கும். 8ஆம் இடங்கிறது வீரியமான நோய்களை குறிக்கும். இந்த 6 8 காம்பினேஷன் தான் உடம்புல ஏற்படக்கூடிய நோய்களை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்புகள். 8ஆம் இடத்துக்கு கேது வர்றது அந்த அளவுக்கு நல்லதில்லை.
குறிப்பாக அது வந்து எந்த சுப கிரகத்தோட பார்வையும் இல்லை, சூரியனோட வீடு பார்த்தீங்களா, அப்போ சூரியனோட நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஹைப்பர் டென்ஷன், சூடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த கண்ணு தொடர்பான சில பிரச்சனைகள்லாம் வரும். இந்த 8, 2 சூரியன் சம்பந்தப்பட்டவங்க பாருங்க கண்ணாடி போட்டிருப்பாங்க. இதை நீங்கள் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி கண்ணு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள், சூடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இதெல்லாம் வார வாரம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அந்த கேது வந்து வந்ததுக்கப்புறம் இந்த ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது மே மாதம் நடக்குது. அதை பற்றின ஒரு டீட்டெயிலான வீடியோவும் நம்ம சேனலில் வரும். ஸோ நீங்கள் அதை பார்க்கலாம். உடல்நலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன ஒரு ஹெல்த் கான்ஷியஸ் வச்சுக்கிறது நல்லது. மேஜரான எந்த ட்ரபுளும் கிடையாது. ஏன்னா இயல்பாக நம்ம முதல்ல சொன்னபடி ஓவராலாக எல்லாமே சஃபரிங்ல இருந்து நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் நோக்கி வரக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால நீண்ட நாள் ஹெல்த் ரிலேட்டடாக பிரச்சனைகள்ல இருந்தவங்களும் மீண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. நான் சொல்லக்கூடியது ரொம்ப மைல்டான விஷயங்கள். இந்த 8ல கேது வர்றதுனால சின்ன சின்ன ட்ரபுள்ஸ் அப்படிங்கிறது வரும். இதெல்லாம் ரொம்ப மைல்டாக தான் இருக்கும், அதனால கவலைப்பட வேண்டாம். கடைசியாக தசாபுத்தியின் அடிப்படையில் இந்த சனி பயிற்சி எப்படி இருக்கும்? ஏன்னா நம்ம இவ்வளவு நேரம் சொன்னது எல்லாமே ஜென்ரலான ப்ரெடிக்ஷன்ஸ் தான். சனி பயிற்சிக்கான ப்ரெடிக்ஷன்ஸ் 3ஆம் இடத்துல சனி வந்துச்சுன்னா என்னென்னலாம் நடக்கும் அப்படிங்கிறது மட்டும்தான். ஆனால் ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு மாதிரியான ஜாதகத்தில் நம்ம பிறந்திருப்போம். ஒவ்வொருத்தருக்கும் இப்போ ஒவ்வொரு தசை அப்படிங்கிறது நடக்கும். ஸோ அந்த தசையின் அடிப்படையில் எப்படி இந்த சனி பயிற்சியை நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறத ஒரு தடவை பார்த்துடலாம். இப்போ ஒரு ஸ்லைடு தெரியுது பாருங்க. இதில் வந்து மொத்தம் 3 கேட்டகரி இருக்கு. அதாவது நன்மை செய்யக்கூடிய தசையோட கேட்டகரி, மத்தியமம் அப்படிங்கிற ஒரு தசை கேட்டகரி, அப்புறம் தீமை செய்யக்கூடிய தசைகள் அப்படிங்கிற ஒரு கேட்டகரி. இதில் ஒவ்வொன்றிலையும் 3 3 வேரியன்ட் இருக்கு. இது ஒன்றும் இல்லைங்க, அதாவது ஒரு செட் ஆஃப் கிரகங்கள், அந்த கிரகங்கள் எந்த கிரகத்தோட பார்வை சேர்க்கை வீடுகளில் அது இருக்குதோ அதை பொறுத்து உங்களோட பர்சன்டேஜ் அப்படிங்கிறது மாறும். இதை நான் அப்படி விளக்குறேன் பாருங்க. இப்போ வந்து உங்களுக்கு ராகு தசை அல்லது புதன் தசை நடந்து உங்களுக்கு சுக்கிரன், வளர்பிறை சந்திரன் அல்லது குருவோட பார்வை சேர்க்கை வீடுகளில் இந்த கிரகங்கள் இருக்குதுன்னு வைங்களேன், இந்த ராகுவோ புதனோ உங்களுக்கு வந்து 100% நான் சொல்லக்கூடிய சனி பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். இதுதான் அப்படியே இந்த கால்குலேஷன் தான் எல்லாமே. அதே மாதிரி இந்த ராகுக்கோ புதனுக்கோ சனி ராகு செவ்வாயோட பார்வை சேர்க்கை வீடுகளில் இந்த கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா 60% தான் நன்மை கிடைக்கும். அதே மாதிரி இந்த கிரகங்களுக்கு எந்த தசை புத்தி, அதாவது எந்த கிரகங்களோட பார்வை சேர்க்கை எதுவுமே இல்லை அப்படின்னா 80% நன்மை கிடைக்கும். இதுக்கான காரணம் என்னங்கிறது உங்களுக்கே தெரியும். ஏன்னா இந்த கிரகங்கள் வந்து தங்களோட வீடுகளில் அமைதியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். அதாவது பாப கிரகங்களோட வீரியமும் இதுகளை தாக்காது, சுப கிரகங்களோட வலிமையும் இல்லை. அதனால தான் 80% மார்க் வாங்கியிருக்காங்க. எவ்வளோக்கு எவ்வளோ ஹையர் மார்க் வாங்கியிருக்காங்களோ அந்த அளவுக்கு நன்மை கிடைக்கும். அதே மாதிரி மத்தியமத்தில் கேட்டகரியில் குரு அல்லது சனி தசை அல்லது சந்திர தசை வரும். இதுக்கும் அதே கால்குலேஷன் தான் 80, 40, 60 அப்படிங்கிற பர்சன்டேஜில் வரும். அப்புறம் தீமைங்கிற கேட்டகரியில் செவ்வாய் தசை மட்டும் வரும். காரணம் என்ன அப்படின்னா மகர ராசிக்கு அவர் வந்து பாதகாதிபதி, 11ஆம் அதிபதி. இதில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா அந்த செவ்வாய் தசை 20 வயசுக்குள்ளேயே முடிஞ்சிடும். அதனால அதை பற்றி பெருசாக கவலைப்பட வேண்டாம். இந்த செவ்வாய் தசைக்கு மட்டும் சுப கிரகங்களோட பார்வை கண்டிப்பாக இருக்கணும். அப்போ தான் 60% கிடைக்கும். பாப கிரகங்களோட பார்வையில் இல்லை சேர்க்கையில் அல்லது வீடுகளில் இருந்துச்சு அப்படின்னா 0%, 1% கூட நன்மை இல்லை, அது மோசமான தசை, இந்த தசை முடியணும் அப்படின்னு தான் சொல்லுவோம். கடைசியாக அந்த செவ்வாய்க்கு எந்த கிரகங்களோட பார்வை சேர்க்கை இல்லை, செவ்வாய் தனது சொந்த வீட்டிலே இருக்கிறார் அப்படின்னா 40% பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். இதுதான் தசாபுத்தியின் அடிப்படையில் இந்த சனிப்பெயர்ச்சியில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் இதை வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றோம்னா, இந்த வீடியோவை கண்டிப்பாக லட்சக்கணக்கான பேர் பார்ப்பாங்க. எல்லாருமே மகர ராசி தான். ஆனால் எல்லாருக்குமே ஒரே மாதிரியான வாழ்க்கை இருக்கா? இல்லை, இல்லைங்களா? அதனால தான் இந்த ஸ்பெசிஃபிக்கான ஒரு விஷயத்தை நீங்கள் எப்போதுமே எல்லா கிரக பயிற்சியுமே பார்த்துருங்க. இது ரொம்ப நல்லது. உங்களோட திசையை பார்த்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கை எங்கே போகுதுங்கிறது தெரியும். அதனால தான் அதுக்கு பேர் தசை. தசை தசை எல்லாமே ஒன்று தான். சில பேர் அதை திசைன்னு சொல்லுவாங்க, சில பேர் அதை தசைன்னு சொல்லுவாங்க, எல்லாமே அது ஒன்று தான். பற்றி குழப்ப வேண்டாம். இதுதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோவில் இவ்வளோ நேரம் நம்ம வந்து மகர ராசிக்கு 2025, 26, 27 நடக்க போகிற இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக கிடைக்க போகிற மிகச்சிறந்த நல்ல பலன்களை நம்ம டீட்டெயிலாக பார்த்தோம். அது போக தசாபுத்தியின் அடிப்படையில் நடக்கக்கூடிய பலன்களையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களோட மகர ராசி ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி யாரும் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, சந்தோஷமா இருக்கட்டும். என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.